அப்படி ஒன்றும் ஆட்சி ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஏடிஎம்கே இந்த மாரி இல்லை. கருணாநிதி இந்த அளவுக்கு கிடையாது. கருணாநிதி மாரி செய்யல அவரு. அவரு கொஞ்சம் கம்மி தான். அடுத்த வருஷம் அவங்களே வந்தாங்கன்னா அவ்வளோதான், கஷ்டமாக தான் இருக்கணும். தனித்துன்னா கஷ்டம் தான் ஜெயிக்கிறது. விஜய் தான் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியலையே. கடைசியா எதுலையுமே எதுவும் இல்லாத இருக்கிறாரு. தனி தனி இல்லை, தனி இருந்து ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்து பார்த்தாரு, இருந்தாலும் அங்கே போய் பார்க்கறது நல்லது. இங்கே கூப்பிட்டு பார்த்தது அப்படியே ஒன்றும் மாதிமே எங்க அவங்க அவருக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் என்ன சின்ன அறியாத பசங்க தானே.
நாலரை வருஷமா டிஎம்கே ஆட்சி போயிட்டு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, உங்களுக்கு எப்படி என்ன என்ன தோணுது அந்த ஆட்சியை பத்தி?
அப்படி ஒன்றும் ஆட்சி ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஏடிஎம்கே இந்த மாரி இல்லை.
இப்போ ஸ்டாலின், அதாவது இதுதான் ஸ்டாலினோட ஃபர்ஸ்ட் சிஎம், ஸ்டாலின் ஃபர்ஸ்ட் சிஎம்மா இருக்காரு சிஎம்மா இருக்காரு.
ஆமாம் சார், ஃபர்ஸ்ட் சீரியம் விஷயம்
முன்னாடி கருணாநிதி இருந்த அளவுக்கு ஆட்சி செஞ்சிருக்காரா?
கருணாநிதி இந்த அளவுக்கு கிடையாது. கருணாநிதி மாரி செய்யல அவரு. அவரு கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ அடுத்து அடுத்த வருஷமா அவங்களே வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
அடுத்த வருஷம் அவங்களே வந்தாங்கன்னா அவ்வளோதான், கஷ்டமாக தான் இருக்கணும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுல நீங்க யாரை எதிர்பார்க்குறீங்க?
நான் ஏடிஎம்கே எதிர்பார்க்குறேன், எடப்பாடியை.
ஓகே, இப்போ அவங்க தனித்து நிக்கிறாங்க இல்லையா, இன்னும் கூட்டணி வந்து அறிவிக்கல.
கூட்டணி பார்க்கலாம் போகும்போது நான் ஆறு நாலு மா அஞ்சு மாதம் இருக்குது இல்லை, அதுக்காட்டி எதனா ஒன்று ஆகும்.
அந்த தனித்து நின்னா ஜெயிப்பாங்களா இல்ல கூட்டணி வச்சு பிஜேபி கூட கூட்டணி வைக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா?
தனித்துன்னா கஷ்டம் தான் ஜெயிக்கிறது. கூட்டணி வச்சா வரலாம் ஈஸியாக, இல்லைன்னா கஷ்டம் தான்.
ம் டிவிக்கு டிவிக்கு விஜய் இருக்காருல்ல,
இல்லை இல்லை டிஎம்கே தான் ஜெயிக்கும். விஜய் தான் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியலையே. கடைசியா எதுலையுமே எதுவும் இல்லாத இருக்கிறாரு. தனி தனி இல்லை, தனி இருந்து ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி வந்தால் அவருக்கு ஏதோ ஒரு சாய்ஸ், நல்ல சாய்ஸு வரலன்னா அவருக்கும் அவள் தான்.
அதான் கூட்டணி இல்லைன்னா அவருக்கு சாய்ஸ் இல்லைன்றீங்க.
ஆமாம், கிடையாது. அவருக்கு
ஓகே, இப்போ தனித்து நின்று நிறைய மாநாடு அது இதுன்னு பண்ணியிருக்காரு.
தனித்து நின்று ஓட்டு ஏமாத்துங்கன்னு பார்க்கலாம், அவள் தான். வேற ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்கும் பிரயோஜனம் இல்லை தனித்து நின்னா.
ஓகே, இப்போ ரீசெண்டாக கரூர்ல அந்த நாற்பத்தோரு பேர் உயிர்ந்தாங்க கூட்டம், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து பாதுகாப்பு கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. இவரும் போ போ டைமுக்கு போகல. ஜனம் எம்மா நேரம் வெயிலில் இருப்பாங்க, அதில் கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அது விசாரணை என்னன்னு தெரியல.
சரி, ஓகே, அந்த இறந்தவங்களை போய் அவங்க போய் பார்க்கல நேர்ல விஜய், ஆனா அவங்களை கூப்பிட்டு நேர்ல இங்க பணம்,
இங்கே இங்கே வந்து பார்த்தாரு, இருந்தாலும் அங்கே போய் பார்க்கறது நல்லது. இங்கே கூப்பிட்டு பார்த்தது அப்படியே ஒன்றும் சிறப்பு இல்லை.
இது வந்து அரசியல் ஏதாவது பாதிப்பு ஏற்படும் நினைக்கிறீங்களா?
மாதிமே எங்க அவங்க அவருக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் என்ன சின்ன அறியாத பசங்க தானே, அவங்க அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க.
ஓகே, அந்த ஒரு உயிருக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துருக்காங்க, டிஎம்கே சார்புலையும் பணம் கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் வந்து கை பணம் கையிலேருந்து போட்டு கொடுத்தாரு, டிஎம்கே வந்து கவர்மெண்ட் பணத்தை கொடுத்து இது இது இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு உயிருக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்றது கரெக்டா இருக்குமா?
கவர்மெண்ட் பணம் அது, இவரு சொந்த காசு. அப்படி ஒன்றும் அது கரெக்ட் இல்லை. ஏதோ கொஞ்சம் மன மனசு ஆறுதலாக இருக்கட்டும்னு கொடுத்துக்கிறாரு, அவ்வளோதான்.
வேற என்ன பண்ணிருக்கலாம்?
ரிட்டன் போய் ஆறுதல் சொல்லிட்டு அதுக்கு கூட எது வேணாலும் பண்ணிருக்கலாம். இன்னும் என்னென்ன பண்றேன்னு சொல்றாரு, பண்ணா கூட போன இது திரும்பி வர போறது இல்லை.
அதான் அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாசமா ஒரு ரொம்ப சைலண்டாவே இருந்துட்டாருல.
ஆ இன்னும் சைலண்டாக தான் இருக்கிறாரு. இப்பதான் என்ன கொஞ்சம் வாய் திறக்கிறாரு.
இன்னும் ஆறு மாசத்துல எப்படி
ஆறு மாசத்துல எப்படி வேணாலும் மாறலாம், பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் ஏடிஎம்க்கு தான் சப்போர்ட், எடப்பாடிக்கு தான்.
கோயம்புத்தூர் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அது தெரியுமா? பொண்ணை வந்து மூணு பேர்
ஆமாம், இது காலேஜ் பண்ணேன்.
ஆ, அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அதெல்லாம் வந்து பசங்க இந்த காலத்து பசங்க சரி கிடையாது. இதுக்கு பதினோரு மணி வரைக்கும் என்ன வேலை, ஏன் இருக்கணும்? இருக்கிற ஹாஸ்டல்ல தங்கி இருக்க வேண்டியது, ஹாஸ்டல்ல போய் சொல்லிட்டு ஊருக்கு வந்து ஊர் சுத்துற வேலை என்ன நடக்குது போகுதுன்னா பதினோரு மணி இருந்தா எதுவும் நடக்கும். இப்ப வந்து எல்லாமே போதையில இருக்கிறோம். எது என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியாது. நம்மளும் உஷாரா இருக்கணும்.
இப்போ வந்து ஆல்ரெடி பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் குறைவாக தான் இருக்கு. மேலும் மேலும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துட்டே இருக்குல்ல, இது தடுக்கணும்னா என்ன?
நன்றின்னா என்ன, போதை கலாச்சாரம் அதிகம் ஆயிடுச்சு. எல்லா நேரம் நம்மளும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏன்னா எவன் எந்த நேரம் என்ன பண்றான்னு யாருக்குமே தெரியாது. நம்மளும் டைம் பிரகாரம் ஒரு எட்டு ஒன்பதா இந்த ஜனம் நடமாட்டங்கிறது இங்க இருக்கலாம். ஜனம் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் ஏன் இருக்கணும்? நம்மளும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். அதனால அரசாங்கத்தையும் குறை சொல்லி கிடக்கூடாது.
கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களை பிடிச்சிட்டாங்க. அதுவும் சுட்டு தான் பிடிச்சிருக்காங்க, முட்டி கீழே சுட்டு பிடிச்சிருக்காங்க.
ஆமா,
இது போலீஸ் எப்படி இவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க?
போலீஸ் ரொம்ப இஷ்டம் தான். இன்னும் என்ன பண்ணுவாங்க, ராவல நைட்ல வந்து அவங்க வேலை எல்லாம் விட்டு அது பண்ணி பிடிச்சாங்கன்னா ரொம்ப தூரம்.
ஓகே, இவங்க உடனே இதை இந்த இது
இந்த இந்த பாப்பா இந்த டைமோட ஒரு ஒன்பது எட்டு அது கூட பப்ளிக் இருக்கிற இடத்த இருக்க வேண்டியது. தனியும் போய் ஒண்டியெல்லாம் இருக்கணும். ஒண்டியா இருந்தா மூணு பேர் முறை அடிச்சுட்டு இது பண்ணிடுறோம். அது மாதிரி என்ன பண்றது?
இதை எதிர் இதை எதிர் இந்த இது விஷயத்தை எதிர்த்து டிவிக்கும் அதிமுகவும் கோயம்புத்தூர்ல ஒரு போராட்டம் நடத்தினாங்க ரெண்டு நாள் கழிச்சு. அந்த போராட்டம் எதுக்கு நடத்தணும்?
அது எதிர்கட்சின்னு இப்படிதான் பண்ணுவாங்க, தேவையில்லாத வேலை. எதுக்கு போராட்டினா அது பண்ண தப்பு. அவங்க இந்தாண்டு பண்ற அதுக்கோசரம் அங்க போய் இவங்க இருக்கிற இடத்துல அவங்க காவல் இருக்க முடியாது. எல்லாரும் தகவல் தெரிஞ்சு மட்டும் போறதுக்கு போயிட்டு என்ன பண்ணாதான் ஆகும். அதெல்லாம் குற்றம் சொல்ல முடியாது.
இந்த மாதிரி தப்பு பண்றாங்கல்ல, வயசு பசங்க தான் நிறைய இந்த மாதிரி தப்பு பண்றாங்க.
ஆமா, அவங்களுக்கு தான் வந்து வீட்டுல வந்து திட்டம் பண்ணணும்.
அவங்களுக்கு என்ன சொல்லணும்?
வீட்டுல என்ன வீட்டுல இருந்தா ஒரு அளவுக்கு பரவாயில்ல. வெளியே வர வர பசங்க அது இஷ்டத்துக்கு போதும். ஒண்ணு வந்து படிக்கிற காலேஜ்ல கண்ட்ரோல் இருக்கணும். எதுவும் இல்லாத விட்டா இப்படிதான் நடக்கும்.
இப்போ பெற்றவங்க கரெக்டாக கண்டிக்கிறாங்களா இப்போ பசங்களை?
மத்தவங்க மத்தவங்க இது மாதிரிலாம் கண்டிஷன் தான் இது மாதிரிலாம் ஏன் நடக்கும்? பொறுப்பா நம்ம எதுக்கு வந்தோமோ அதை அந்த வேலையை செய்யணும். படிக்க வந்தியா படிக்கிறது மட்டும் பார்க்கணும். என்ன வயசு, பத்தொன்பது வயசு பொண்ணுக்கு அதுக்காட்டி அவங்க சொன்னேன் அதுக்கு அவன் படிக்க வரணும். அது வீட்லயே கிடக்கலாமே. இப்படிலாம் வந்துட்டு எல்லாருக்கும் கெட்ட பேர், அரசாங்கம் கெட்ட பேரு, எல்லாருக்கும் வந்து வீட்டுக்கும் கெட்ட பேரு.
இப்போ தொடர்ந்து டிஎம்கே வந்து குடும்ப ஆட்சியா பண்ணிட்டு வராங்கல்ல,
ஆஹ் அது குடும்ப ஆட்சி தான். அடுத்தது இந்த அப்பா ஆச்சு, புள்ள ஆச்சு, பேரன், அடுத்தது பேரன் வரும். குடும்ப ஆட்சி இருக்கக்கூடாது.
ஊழலும் பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்ப ஏகப்பட்டதா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கேஸ்லயும் இவங்களே மாட்டிக்கிறாங்க. அப்புறம் எப்படி அடுத்த வருஷமும் திரும்ப அவங்க நம்பி ஓட்டு போடுவாங்க?
இதுதான் என்ன இவங்களுக்குள்ள இப்ப இந்த ஏடிஎம்கேவுக்கு பிரச்சனை இல்லைன்னா ஒண்ணுல ஈஸியா வரலாம், வர்றதுக்கு அவங்க வாய்ப்பு இல்லை. இவங்களுக்கு கொஞ்சம் வந்து எல்லாம் தனித்தனி இருக்கிறதால அவங்க ஒரு தைரியமா இருக்கிறாங்க. என்ன ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிக்கிட்டு அது போக போக எப்படி அவங்க பார்க்கலாம்.